ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம டிஷ்ஷில் Fish fry வந்து நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு டைம் வந்து Fish fry பண்ணியிருப்பேன். அது வந்து ஜிலேபி மீன் பண்ணேன், எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி. இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது இல்லை, நம்ம தோசைக்கல்லையே வந்து ரொம்ப கம்மியாக ஆயில் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வந்து வெந்திருக்கு. அதுக்கு வந்து நான் இப்போ வந்து வாவல் மீன் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் நல்லா பெருசாக முள் இருக்காதுன்னு சொன்னாங்க, அதனால நான் எடுத்திருக்கேன். 6 பீஸ் மட்டும் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து மசாலா, எந்த மசாலா வேணாலும் மீன் வறுவல் மசாலா வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொட்டிட்டு ஒரு 2-3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம், அது வந்து உங்களோட விருப்பம். விட்டு நல்லா கெட்டியான ஒரு பதத்தில் வந்து நம்ம கலக்க போகிறோம். பாருங்க, அப்புறமா ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து விடுறோங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்ததும் தான் தெரியும். பாருங்க, இந்த பதத்துல வந்து நம்ம கலக்க போறோம். அடுத்தது நம்ம வச்சிருக்கிற வாவல் மீன் வந்து எடுத்து மசாலா வந்து லைட்டா அப்ளை பண்ணி நம்ம வச்சுக்கலாங்க. நான் வந்து ரொம்ப கம்மியா மசாலா செஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் இதே வந்து மீதி ஆகுதுன்னு வைங்களேன். நாம வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து போட போறதில்ல, எக்கு போட போறதில்ல, வெறும் மசாலா மட்டும்தான் போடுறோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். 10 மினிட்ஸ்ல வந்து ஆயிடும். நான் மசாலா வந்து தடவியாச்சு. இப்போ வந்து சட்டியில ஒரு கொஞ்சம் ஒரு 5-6 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு நல்லா சூடான உடனே இந்த மாதிரி வந்து நான் ஃபிஷ் வந்து நான் வைக்க போறேன். வச்சு ஒரு 3 டைம் 4 டைம் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணுங்க. ஏன்னா அந்த மசாலா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எக்கு வந்து எதுவும் போடாதனால உடனேவே வந்து அந்த சட்டி சூட்டில் வந்து நல்லா தீஞ்சி கொடுக்கும். அதனால திருப்பி திருப்பி நல்லா வந்து 3 டைம் 4 டைம் போல் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. ஆயிலில் போட்டு எடுக்கிறத விடவே இதில் வந்து ரொம்ப ஆயில் ஃப்ரீயாக இருக்கும். ஆயில் வந்து அவ்வளோக்கா இருக்காது. ஏன்னா ஆயிலில் போட்டு எடுத்த உடனே நல்லா ஆயில் சொட்ட சொட்ட ஒரு ஃபிஷ் வந்து பிச்சாவே ஆயில் சொட்டும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி இருக்காதுங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஒரே ஒரு 10 மினிட்ஸில். ஏன்னா மசாலா தடவி நாம் வந்து ஒரு 1/4 மணி நேரம் இதை வந்து ஊற வைக்கணும். 1/4 மணி நேரம் இந்த ஃபிஷ் வந்து மசாலா உலர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஃப்ரை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உடனே வந்து 1 மினிட் கூட ஆகாது. உடனே மசாலா தடவி உடனே வந்து போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி சட்டி நல்லா தூக்கி விட்டு அந்த எண்ணெய் வந்து எல்லா பீஸ்க்கும் நல்லா ஈவனாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தூக்கி விட்டு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் வந்து ஆயில் வேணும் அப்படின்னாலும் தனியாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் வந்து விடலை, ஏன்னா இருக்கிற ஆயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். ஆயில் வந்து நான் அதையும் விடலை.
நீங்கள் இன்னும் வேணும் அப்படின்னா அந்த பீஸ் மேலே வந்து ஆயில் விட்டு நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா திருப்பி போட்டு இன்னொரு 3 டைம் 4 டைம் திருப்பி போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளோட Fish fry அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே மொறுமொறுன்னு வந்திருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. 10 மினிட்ஸில் வந்து ஃபினிஷ் ஆயிடும். எனக்கு வந்து 10 மினிட்ஸ் தான் ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி ஈஸியான ரெசிபியில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.